கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை கிரோதி வருடம் மார்கழி மாதம் ஏழாம் திருநாள் முத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி சப்தமி திதி தேய்பிரி மக்கர ராசி அல்லது மக்கர லக்னம் அதுலையுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அபிட்ட நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் சேத அளவு காலையில கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் யாருக்கு இன்றைய நாள் அற்புதமா இருக்கு அப்படின்னு கேட்டா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேஷம் தனுசு இந்த ரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு யாருக்கு பணம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மகரம் ரிஷபம் இவங்க ரெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கும் யாருக்கு உத்தியோகத்துல புதிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அதாவது இந்த நாள் முழுக்க பிஸியா இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம் மீனம் கடகம் மற்றவங்களும் ஆவரேஜா இருக்குன்னு சொல்லலாம் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமையான விஷயங்களை பத்தி அலசி ஆராய்வது குழந்தைகள் அதுவும் ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த நாள் நீங்க ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி வரும் நிறைய பேர் தூரமான பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ள நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க ஏற்றுக்கிற மாதிரி ஒரு நிலைமை நீங்க உண்டாக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாதர் மஞ்சள் நிறம் ரிஷப ராசியல் அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த வீடு அஸ்திவாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போர் போடுறது அந்த மாதிரி எண்ணங்கள் வீடு சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் சட்ட பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கா இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு பொதுவாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான வெள்ளை நிறம் மித்துனர் ஆசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நண்பர்கள் உங்ககிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்பாங்க நீங்கள் கொடுக்குற ஆலோசனை சூப்பராக வேலை செய்யும் பத்து பேருக்கு இன்றைய நாள் நீங்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் பைப்பிங் சம்பந்தப்பட்டது எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது ஹைவே சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கனெக்டாக நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மாமனாருடன் ரொம்ப முக்கியமான நட்பு இன்றைய நாள் உறவுகள் மேம்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதித்யன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பலூநரம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வெறும் உண்மை மட்டும்தான் இன்றைய நாள் தெரியும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவீங்க எதெல்லாம் எது கரெக்ட் எது தப்புன்னு யாரு என்ன சொன்னாலும் சரி சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குடும்பத்துல சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆதரம் இங்கே நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல கவனமா இருக்கணும் தலைவலி வேதனைகள் வீட்டுல குழந்தைகள் மூத்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்க வீட்டுல அம்மா அப்பாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருங்க மற்றபடி புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதை தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் கிழி பச்சை நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது சொந்த ஊருக்கும் நீங்க இருக்கிற இடத்துக்கும் ஏதாவது ஒரு டிராவல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஐ மீன் பிரயாணங்களினால் இன்றைய நாள் பெரிய அளவுக்கு ஏற்றம் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள்லாம் ஏன்னா எப்பெல்லாம் இந்த பிரயாணங்கள் இருக்கோ அந்த நாள்ல நீங்க சந்தோஷமா இருப்பீங்க பலவிதமான சங்கடங்கள் பொதுவா நிவர்த்தி ஆகும் அதாவது நிறைய விஷயங்கள்ல உங்க முயற்சிகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எடுக்கக்கிற காரியங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்ப நல்லா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்க போறது ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க மெயினா உடம்பு ரொம்ப டவுனா இருக்கிறது விட்டமின் டி டெபிஷியன்சி ஜாஸ்தியா இருக்கிறது நல்லா வாக் பண்ணுங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டிரம் கருண் சிவப்பு நிறம் துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த அவர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு ரொம்ப அதிர்ஷ்டகரமா இருக்கும் பரம்புறக்கம் லாபம் எல்லாமே இருந்தாலும் நண்பர்கள் மூலியமா அன்பு தொல்லைகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்ககிட்ட இருந்து எதையுமே தட்டி பறிக்க முடியாது அதை மட்டும் நீங்க நம்ம பார்த்துட்டா போறோம் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது ரொம்ப ஜோரா இருக்கும்னே சொல்லலாம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் விருட்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே நிறைய பஞ்சாயத்துக்குள்ள நீங்கள் இன்றைய நாள் தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும் பசங்கக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அம்மாவுக்கும் மருமகளுக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து இல்லை உங்க மருமகனுக்கும் மாமனாருக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து இந்த மாதிரி ஏதாவது அதாவது உட்காந்து நீங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய பெரிய மனிதர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அதை மட்டும் பார்த்துங்க ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்கு நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாக எடுத்துக்கொள்ளலாம் ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே உங்களுடைய வாய்மொழியாக நீங்க எதை சொன்னாலும் சரி எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி என்னையினால பொறுத்த வரைக்கும் வீட்டுல பெரியவங்களுடைய விஷயத்த கரெக்டா நம்ம பண்ணிடணும் அவங்களுக்கு எதாவது தேவைப்படும் உதவிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும் அம்மா அப்பாவுக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் தேவைப்படும் அந்த ஹெல்ப் இன்றைய நாள் நீங்க பண்ற மாதிரி வரும் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாந்திரம் மஞ்சள் நிறம் மகர ராசி அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா வயிறு பாதைகள் பேக் பெய்னு அதே மாதிரி லைட்ட தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள்ல குடைச்சல் கொடுக்கலாம் ஒரு சில பேருக்கு பசங்களுக்கும் இல்லைன்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுக்கலாம் அவ்வளவுதான் மற்றபடி மத்தபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணு இல்ல தெரியுமா இருக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா மஞ்சள் நிறம் கும்ப ராசி அல்லது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம் ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன் சனி பார்வையில் இருக்கிறது ஸோ பேசிகலி வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துருக்கும் இல்லைன்னா தொல்லைகள் அன்பு தொல்லைகள் இதுக்குள்ளே பண்ணணும் எனக்கு இப்போவே பண்ணி கொடுங்க இப்பவே இது வாங்கி கொடுங்க அந்த மாதிரி எதாவது ஒரு தொல்லைகள் இருக்கும் அதே மாதிரி குழந்தைகளாலையும் கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும்னு சொல்லலாம் பெருசாக டென்ஷன் கிடையாது அதாவது பியூரா அன்பு தொல்லையா மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும் அது மாதிரி பெருத்தியா யார் புது மனுஷாங்கள் இருக்காங்களோ அவங்க மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பௌத்தராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாந்திரம் கிரே நிறம் மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவர்களுக்கு இன்றைய நாள் வேலை அதிகமாக இருக்கும் மருத்துவ பணியில் இருக்கிறவர்களுக்கு ஜோதிடர்களுக்கு கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதே மாதிரி குழந்தைகள் மூலியம் அவன் இன்றைய நாள் கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனா அந்த வேலையை நீங்க ரொம்ப ரசிப்பீங்க அந்த வேலையை ரொம்ப நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப அற்புதமான நாள் சொல்லும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் தாசியா நிறம் மஞ்சள் நிறம் இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவந்து சமஸ்தன் மங்களா அணி மவந்திரோனு வந்து தாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலங்கள் மாத மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க